யோபுவை குறித்து நாம் பார்க்கும்போது ஊத்ஸ் என்ற தேசத்திலே வாழ்ந்து வந்தான். கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் மிகவும் பெரியவனாகனா தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து செல்வ செழிப்பில் ஒரு பெரிய சீமானாக இந்த யோபு வாழ்ந்து வந்தான். அவருக்கு 7 குமாரர் 3 குமாரத்திகள் இருந்தாங்க. அதுமில்லாமல் 7000 ஆடு, 3000 ஒட்டகங்கள், 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகளுமாக மிருக ஜீவன்கள் இருந்ததுமின்றி திரளான பணிவிடைக்காரர்களும் இருந்தார்கள். நம்ம இதை குறித்து அநேக முறை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட நாம் பார்க்கக்கூடிய காரியம் இங்கு 1ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே 1ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்திலையும் அதே தான் பார்க்குறோம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலையும் அதே காரியத்தை தான் பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கேள்வி வரலாம். எவ்வளோ ஒரு உத்தமனாக வாழ்ந்தார், தேவனுக்கு பயந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார், அவரை ஏன் சாத்தான் சோதிப்பதற்கு கர்த்தராகிய தேவன் அனுமதி கொடுக்கணும்? இன்னும் நாம் பார்க்கும்போது யோபு என்ற பேருக்கு உபத்திரவப்பட்டவன் என்று சொல்லி அர்த்தம். யோபு என்ற பேருக்கு உபத்திரவப்பட்டவன். அதனால்தான் இன்றைக்கு அநேகர் யோபு என்ற பேரை வைக்க மாட்டாங்க. நம்ம அதிகமாக யோபுன்ற பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. எங்கேயாவது 1 2 தான் நம்ம கேள்விப்பட, அதிகமாக யோபு என்கிற பெயரை யாரும் வைக்க மாட்டாங்க. காரணம், யோபு என்கிற பேருக்கு உபத்திரவப்பட்டவன் என்று சொல்லி அர்த்தமா. ஏன் சாத்தான் கையில் யோபுவை தேவனாகிய கர்த்தர் ஒப்பு கொடுத்தார்? ஏன்னா நம்ம இங்கே பார்க்குறோம், 6-7 வசனத்தில், ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றார். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ என்று சொல்லி கேட்கிறார். கர்த்தருடைய சந்நிதியில் சாத்தான் போய் நிற்கிறான். அது கர்த்தருக்கு தெரியுது எந்த நோக்கத்திற்காக அவன் வந்து நிற்கிறான் என்று சொல்லி கர்த்தர் அறிந்து அவர் கேட்கிறார். என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ என்று சொல்லி கேட்கிறார். அப்போ யோபுவை சோதிப்பதற்காக கர்த்தராகிய தேவனிடத்தில் சாத்தான் உத்தரவு கேட்கும்படியாக கர்த்தருடைய சந்நிதியில் வந்து அவன் நிற்கிறான். அப்போ யோபுவை சோதிப்பதற்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அனுமதி கொடுக்கிறார். எவ்வளவுதான் சோதனை கொடுத்தாலும் யோபு என்னை விட்டு பின்வாங்க மாட்டான், என்னைய மறுதலிக்க மாட்டான், விசுவாசத்தை விட்டு விலக மாட்டான் என்பதை கர்த்தர் நன்றாக அறிந்திருந்தார். அதனால் தைரியமாக சாத்தானுக்கும் உத்தரவு கொடுக்கிறார். இப்போ பாருங்க, கர்த்தராகிய தேவன் யோபுவின் மேல் வைத்திருந்த நம்பிக்கை மிகவும் பெரிது. யோபுவும் கர்த்தர் மேல் வைத்திருந்த விசுவாசம் மிகவும் பெரிது. இது வரைக்கும் இந்த ரகசியம் யாருக்குமே இன்னும் தெரியாமல் தான் இருக்குது. ஏன் இவ்வளவு விசுவாசமாய் இருந்த யோபுவுக்கு உத்தமன் சன்மார்க்கன் என்று தேவனே சாட்சி கொடுத்தார்? அப்படிப்பட்ட யோபுவுக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள்? ஒரு மனுஷனுடைய முன்னிலைமையை காட்டிலும் அவனுடைய பின்னிலைமையை அதிகமாக ஆசீர்வதிப்பதற்கு கண்டிப்பாக பிசாசின் கரத்தில் தான் தேவன் ஒப்பு கொடுக்க வேண்டுமா? ஏன் பிசாசின் கரத்தில் ஒப்பு கொடுக்காமையே அவனை ஆசீர்வதிக்க தேவனால் முடியாதா என்று சொல்லி அநேக கேள்விகள் நமக்கு எழலாம். நம்ம இன்றைக்கு சுருக்கமாக ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஏன் சாத்தான் யோபுவை சோதிக்க வேண்டும்? அநேக ஜனங்கள் தேசத்தில் இருந்தாங்க. கோடிக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்து வந்த தேசத்திலே ஏன் பர்டிகுலராக குறிப்பாக இந்த சாத்தான் யோபுவை சோதிக்க வேண்டும்? நாம் இன்றைக்கு அதை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்.
உத்தமனாய் நின்று பொல்லாப்புக்கு விலகி வாழ்ந்த ஒரு ஜீவியம். உத்தமனாய் வாழ்ந்து பொல்லாப்புக்கு விலகி வாழ்ந்த ஒரு ஜீவியம் சாத்தானுக்கு பிடிக்கலை. அதனால என்ன செய்கிறான்? அவன் யோபுவை சோதிக்கிறான். இந்த யோபுவை சாத்தான் சோதிப்பதற்கு மிக மிக முக்கியமாக அல்லது முதலாவது அவன் தேர்ந்து கொண்ட ஒரு காரியம், இவன் எப்படி உத்தமனாய் வாழலாம்? இவ்வளோ கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, இவன் மட்டும் எப்படி பொல்லாப்புக்கு விலகி வாழலாம்? எவ்வளோ ஜனங்கள் துன்மார்க்கமாய் ஜீவித்து கொண்டிருக்கிறாங்க, தேவனை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, தேவனை அறிந்தும் தேவனுக்கு பயப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இவன் மட்டும் எப்படி வாழலாம்? எந்த மனிதர்களிடத்திலும் காணாத ஒரு உத்தமமான குணம் யோபுவினிடத்தில் இருக்கிறதே என்று சொல்லி அந்த உத்தம குணத்தை பார்த்து தான் சாத்தான் என்ன செய்கிறான்? யோபுவை சோதிப்பதற்காக போகிறான். இன்றைக்கு நமக்கு கர்த்தரின் வழியிலே நடக்கிறதுனால சோதனைகள் வருது என்றால் நாம் யோபுவை நினைத்து கொள்ள வேண்டும். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு சோதனைகள் வருவது நிச்சயம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு வருகிற சோதனை நின்று தப்புவிப்பதற்காக கர்த்தரும் அவனோடு கூட இருக்க போதுமானவராக அவர் இருக்கிறார். உத்தமமாய் நடக்க விரும்புகிற யாவரும் உபத்திரவப்படுவார்கள். யோபு உத்தமனாய் இருந்ததுனால தான் சாத்தானுக்கு பிடிக்கலை. யோபுடைய உத்தமம் சாத்தானுக்கு ஒரு பொறாமை குணத்தை கொண்டு வந்தது. இவ்வளோ ஜனங்கள் என் பக்கம் இருக்கிறாங்க, இவன் மட்டும் எப்படி உத்தமனாய் நடந்து தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி யோபுவின் மேல் அவன் பொறாமை கொண்டவனாய் இருந்தான்.